Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற ஆச்சரியமான சில விஷயங்களோட இன்றைய தின சனிக்கிழமை rasi palangal நம்ம பார்க்கலாங்க. முழுமையான rasi palangalai பெறுவதற்காக நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது சேனலோட இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்துல மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திர பகவான் இருக்கிறாங்க. அதன் பிறகு ஏழாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். ராசி அதிபதி வலுவாக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில பம்பரம் மாதிரி நீங்க சுழன்று உங்க வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வேலை பளு நீங்க கூடுறதே உங்களுக்கு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களுடைய சுறுசுறுப்பு காரணமாக நிறைய வெற்றிகளும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்களுடைய திறமைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். குறிப்பாக அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக நிர்வாகம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களது திறமைக்கேற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக அமைதுங்க. இப்பொழுது புதிதாக நிறைய பிசினஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு புதிய தொழில் நீங்கள் உருவாக்கி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது பிறந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதிரியாக நிறைய வருமானங்களை உங்களால் ஈட்டிக்கொள்ள முடியுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நிதி நிலைமையை கண்டிப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. நிறைய திறமைகள் உங்ககிட்ட இருக்குங்க. அது எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க மற்றவங்களுக்கு காமிச்சு உங்க திறமைகளுக்கு உண்டான அங்கீகாரத்தை நீங்கள் பெற முடியும். மேலும் உங்க காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியுங்க. உங்க நீங்க என்ன காரியங்களை எந்த நேரத்தில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்க ஆசைப்பட்டபடி நீங்க நினைச்சபடியே காரியங்களை முடிக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு அமையப்பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. வியாபார வாழ்க்கை நல்ல முன்னேற்றகரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையும் நல்ல அமைதியாக சந்தோஷமாக இன்னைக்கு மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல இது வரைக்கும் ஏதாவது சின்ன சின்ன டல்லான சூழ்நிலை எல்லாம் இருந்தால் அதெல்லாமே உங்களுக்கு நீங்கி சுறுசுறுப்பாக உங்க வியாபாரத்தை நீங்க கவனிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. உங்க தோள் மீது நிறைய வேலை பளு இருந்தாலும் எல்லாத்தையும் உங்களால வந்து சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்காக முடிவெடுக்கிறதுக்கு தெளிவான சிந்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ தெளிவாக யோசித்து நிதானித்து முடிவெடுங்க. அதன் மூலமாக இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், தடங்கள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமையுதுங்க. உங்க திறமைகள் மூலமாக, உங்க டேலண்ட் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். அதை நீங்க கண்டிப்பாக எந்த சுணக்கமும் இல்லாமல் வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள். நீங்க சொல்றதான் சரின்னு வாதாடக்கூடாதுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கும் நீங்க கொஞ்சம் மதிப்பு கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. இன்றைய தினம் கமிஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. யாரெல்லாம் கமிஷன் பேசிஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. சொசைட்டியில நல்ல மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல செல்வாக்கு மிகுந்த ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அனுபவிக்க முடியுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல ஏதாவது முதலீடு செய்றீங்க அப்படின்னா அது நீண்ட கால அடிப்படையில் லாபம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் மற்றும் புதிய நபர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் இன்னைக்கு அலர்ட்டா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தவறான சில தகவல் தொடர்பு மூலமாக இன்றைய நாள் வந்து டல்லாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை முழுமையாக உட்கிரகித்து அதில் இருக்கக்கூடிய முக்கியமான சாராம்சத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அவசரப்பட்டு ஆஹ் அரைகுறையாக கேட்டுட்டு எந்த காரியத்தையும் நீங்க ஈடுபடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. ஓய்வு நேரம் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அந்த ஓய்வு நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தணுங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் நீங்கள் தேவையில்லாத வேலைகளை செஞ்சீங்கன்னா அதனால உங்களுடைய வழக்கமான ரொட்டீன் வேலையெல்லாம் பாதிக்கப்படும். கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையை பிளவுபடுத்தக்கூடிய வகையில் நீங்க எதுவும் பேசிடக்கூடாது. அதனால பொறுமை தேவை காதல் வாழ்க்கையில இன்றைக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனநிலை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா வாக்குவாதங்களை யாரு கூடயும் செய்யாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட கூட நீங்க பழகும் போதும் பேசும்போதும் எந்த விதமான வாக்குவாதங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அந்யோன்யம் உங்க இல்லற வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. உங்களுடைய நல்ல குணம் பத்தி இன்னைக்கு நிறைய பேர் உங்க வீட்டுல வந்து பேசுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வீட்டுல கொஞ்சம் அமைதியும் புகழும் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை உங்களது வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த நெருக்கமான சூழ்நிலையை கெடுத்துக் கொள்ளக்கூடிய வகையில் எந்த செயல்பாட்டையும் செய்திடாதீங்க. தம்பதியரிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை நெருக்கம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வகையில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காரியங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தாமதங்கள் எல்லாமே விலகிவிடும். நீங்கள் நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா உங்களுடைய காரியங்களில் தடைப்பட்ட காரியங்களை கூட இப்போ நீங்க வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. அதனால உங்க காரிய வெற்றிகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் என்னென்ன இருக்குங்கிறத நீங்க லிஸ்ட் எடுங்க. எல்லா காரியத்தையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு எல்லா காரியத்தையும் உங்களால சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுங்க. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நல்ல அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. உதிரியாக நிறைய பணம் வருமானம் வர்றதுனால கடன் தொல்லைகளை நீக்கி நீங்கள் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையுமே நீங்க சீராக அமைத்துக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். உதிரியாக நிறைய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய பிசினஸை கூட நீங்க இப்போ புதிதாக கூட ஆரம்பிக்கலாம். அதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதன் மூலமாக வருமானம் பெறும். உங்களது சுறுசுறுப்பு காரணமாக, உங்க திறமைகள் காரணமாக அதிகமான செல்வாக்கை கெத்து காட்டக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீ நமது கும்பராசி என்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட நிறமாக எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு நெருக்கம் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் நெருக்கம் இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். இன்னைக்கு உங்க திறமைகளை வேற லெவலில் வெளிப்படுத்துவீங்க. உங்க திறமைகள் மூலமாக அதிகமான முன்னேற்றம் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை இனிக்கும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. எந்த விதமான கருத்துக்களுக்கும் நீங்க வந்து கண்டிப்பாக காது கொடுத்து கேட்டு மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உபகரித்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. கமிஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான ஆதாயம் கிடைக்குங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க செயல்பாடுகள் சிறப்பாக செய்யறதுனால வெளிவட்டாரத்தில் பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களால் முடிக்க முடியும். அற்புதமான ஒரு வெற்றிகரமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.